இல்ல பரவ சைஸ். இது என்ன கோயிலுக்கா? கோயிலுக்கா வாங்கிட்டு போறீங்க? இல்ல வீடியோக்கு தான். என்ன ரேட்னு வருது ஒவ்வொன்றும்?
5 ரூபா.
5 ரூபா ரேஞ்சு. சரி ஓகேண்ணா. 5 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாமே கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க. எந்த கோயில் சொல்ல போற மும்முறையில அப்படியே கிளம்பிட்டாங்க. உள்ள போய் கேட்டு வருது. நீங்க என்ன கறிக்கு வாங்கியிருக்கீங்களா?
சாமிக்கு வாங்கிக்கிறேன்.
சாமிக்கு கோயிலுக்கடா.
கோயில் கூட.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஒண்ணு?
அது இது 16,000ங்க, அது 8,000.
16 1 8 1.
8 1.
எந்த ஊர் கோயில்னா?
வெள்ளக்கோடம்பாளையம்.
பல்லாகொண்டம்பாளையம்.
ஆமாங்க,
ஓ, கிடா வெட்டுக்கு.
கிடா வெட்டு.
இந்த வருஷம் எத்தனை கடை வருங்க?
ரெண்டு சின்ன மொத்தமும் 400-500 கிடாய்க்கு மேல வரும்.
இல்ல மொத்தமா 500 கடைக்கு மேலதான் வரும். சரி ஓகேண்ணா.
Right.
Welcome to Tamil Singam channel.
வணக்கம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரம் திங்கட்கிழமை நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா விசேஷ காலங்கள், அதாவது பக்கத்து கிராமங்கள்ல பண்டிகைகள் அதிகமா வர்றங்காட்டி ஆடுகள் பெரிய பெரிய கிடாய்கள் வரத்து நிறையவே இருக்கு. வீடியோல ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு எதுன்னு தெரியல. இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்லயும் நடைபெறுகிற மிகப்பெரிய சந்தை. இங்க வந்து கோயில் விசேஷ தேரோட்டம் நடக்கிற மாதிரி குன்னத்தூர் கோயில் தேரோட்டம் நடக்கிற டென்ட் எல்லாம் போட்டு 6 வருஷம் குடியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த வந்துருன்னு நினைக்கிறேன். எப்ப கோயில் விசேஷம் எதுன்னு தெரியல. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுதுன்னு பார்த்துருவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற இந்த பெரிய தரத்துல இருக்கிற கிடா வந்து 30 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பல் சேர்ந்த கிடா, நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. ஆட்டுக்கார எங்கேயுமே ஏரியல. அப்படியே நம்ம அந்தல போயிருவோம். அது போக இந்தல பார்த்தோம்னா அண்ணா ஒரு 3 கடை வச்சிருக்கிறாரு.
வாங்கி பாருங்க.
3 நல்ல தரமான கடை. ஐயா வீடியோ எடுத்துக்கலாங்களா? இன்னும் வியாபாரம் ஆளுங்களா? என்ன ரேட்டு சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
16,000 சொன்னா ஒவ்வொரு கடை 15,000 கேக்குறாங்க.
15 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. சரி சரி
கடைக்கு 1000 நட்டம் வருதுன்னா.
சரி ஓகே. என்ன ரேட்டுமா வரும்? 17. மூலக்கடாயி 17 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. எத்தனை பல்லுமா இருக்கு?
பல்லு முடிக்கல.
பல்லு முறிக்கல. சரி ஓகே. அப்படியே இந்தல பார்த்தோம்னா இந்தல ஒரு பெரிய கடை வச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம், வீடியோ எடுத்துக்கலாமா? நல்ல பெரிய கடை. காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிச்சு குட்டி தான்.
என்ன ரேட்டு வருது இந்த கடை?
21 ரூபா சொன்னுங்க.
21. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
ஒரு 25 கிலோ வாட்ட வரும்.
பல்லு?
பல்லு முறிக்கிறீங்க இன்னும் குட்டி.
அது உங்களுதானா?
அதேன்றதா.
பொண்ணு கடை, இது ஆடுங்களா?
ஆடு ஆடு
சைஸை பார்த்தா கிடா மாதிரியே இருக்குது.
அது எத்தனைக்கு இறங்கி
இது ஈத்தெல்லாம் போட்டு முடிச்சிருச்சுங்க. பல்லு தேஞ்சிருச்சு.
அறுபது ஆகுது.
அறுப்புக்கு தான் ஆகுங்க.
என்ன ரேட் சொல்றீங்க?
இது 5 ரூபா சொன்னுங்க.
கேக்குறாங்க.
11 ரூபாய்க்கு கேட்டுக்கிறாங்க.
20 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் கடைகள் வேணும், கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
22 ரூபா வாங்கிக்கலாங்க. 9698302080.
சரி, ஓகே. அப்படியே உள்ள வந்தோம்னா செம்மறி கடை நல்லா கொம்போட 2-3 கடை கொண்டாந்துருக்காங்க. நம்ம வீடு எடுத்துக்கலாமா? அவர் தான் கேட்கணுமா? என்ன விலமா வரும் ஒவ்வொரு கடாயும்?
வீடியோ வாய்ஸ் மட்டும் தானே.
போடுங்க.
அவன்கிட்ட
இது 17 சொல்றோம்.
இந்த பெரிய கடை
இந்த கிடா 17, இது 19, இது 17, அவ்வளவுதான்.
இது 19 சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லாமே பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கு?
இது என்ன 6 பல்லு என்னமோ இருக்கு.
6 பல். பல் சேர்ந்தா பல் சேர்ந்த கடாய் தான். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வியாபாரியா?
வியாபாரி.
வியாபாரி. இப்ப ரம்ஜான் பக்ரீத்துக்கு அந்த மாதிரி பண்டிகைக்கு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
உங்க நம்பர் எல்லாம் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்பர் சொல்லி
என்ன பண்றீங்க? அவங்கள உள்ள வச்சு நான் என்ன பண்ண போறேங்க?
63 74 77 98 53. சையது.
எந்த ஏரியா?
திருப்பூர்ண்ணா.
திருப்பதி.
திருப்பூர் பெரிய தோட்டம்.
பெரிய தோட்டம். சரி, ஓகே.
சரி.
அது போக ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. ஆனா விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போக மாட்டிருக்கு. அப்படியே உள்ள பூத்தோம். கொஞ்சம் நேரம். வீடு எடுத்துக்கலாமா? வேண்டாம். அப்படியே இந்த 2 கடை வச்சிருக்காங்க. அது போக இங்க வெள்ளை வெள்ளையே நல்லா கலர்ஃபுல்லா
பணம் கொடுக்குறாங்களாம், எங்கட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
2 குட்டி சேர்ந்து 19 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய தரத்துல இருக்கிற குட்டி ஆடு. அப்படியே நம்ம மங்களம் ராஜன் வந்துட்டோம். அண்ணா வணக்கம். நீங்க எப்படி போகுது வியாபாரம்?
வியாபாரமே இல்லைங்க.
வியாபாரமே இல்லையா?
ஆமா, அருமையான வியாபாரம்.
சொல்றீங்க? வியாபாரம்.
வியாபாரம் ஒன்றும் லெவல் இல்லை. ஆமா,
இத்தனை ஆடு நீ கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
10 கொண்டு வந்து ஒரு 2 தான், 2 தான் வித்துருக்கு. ஆமா,
இதெல்லாம் என்ன ரேட் சொல்றீங்கன்னா?
பாருங்க, 10 ரூபா 11 ரூபா வரும்.
எல்லாம்
அருப்புக்கு அருப்புங்க.
11 ரேட் கிட்ட இருக்கு.
ஆமா, 5 ரூபா 6 ரூபா ரேட்.
இதுக்கு என்ன காரணம்? வியாபாரம் நல்லா போகுது.
என்னன்னு தெரியல. பொங்கல் முடிஞ்ச பின்னாடி தான் வியாபாரம். ஏன்னா ஒண்ணு கடைசி ஆகணும்.
எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? பெரிய பெரிய கடாயெல்லாம் நிறைய வந்துருந்தது.
இருக்கு இருக்கு எல்லாம் வாங்கினவங்க பூரா முடிஞ்சு போயிட்டாங்க.
சரி, ஓகே.
சரி.
பொங்கல்லே முடிஞ்சிட்டாங்க. கருங்கடா அவர்தான் பெருங்கடாய் வச்சிருக்காரு. அவர் பேசுவாருங்களா? ஆடு சேலங்கருப்படியே ஆடு கடாய் எல்லாமே இருக்கு.
எங்க கேளுங்க, நான் சொல்றேன்.
ஏன்னா
எல்லாமே இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கு, தமிழ்நாட்டிலேயே இருக்குங்க. ஊருன்னு சொல்லணுங்களா? ஊரு நாங்க கவுந்தப்பாடி விட்டு 2வது கிலோமீட்டர் பவானி ரோட்ல குன்னத்தூரான் கடை, குன்னத்தூரான் கடை அங்கிருந்து வந்துக்கிறோம். அது மாதிரி அதெல்லாம் வந்து 25,000 ரூபா வீட்டு வாங்கிட்டு வந்து 18 ரூபா 17 ரூபாய் கேட்கறாங்க.
பெரிய ஆடு பெரிய கடை முதல்ல கறி பிடித்தோட இருக்கு.
பெரிய கடையை. ஆமா ஆமா ஆமா.
பல்லு சேர்ந்தாங்களா?
பல்லு 6 பல்லு, 6 பல்லு 4 பல்லு இருக்குது.
6 பல் தரத்துல. இது கறி எத்தனை கிலோ உழுகுதா?
அது வந்து 50 கிலோ வரும் கறியே அளவு.
50 கிலோ கறியா உழுகுது. என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்டு கேக்குறாங்க?
நாங்க கேட்கறது சொல்றது 35 ரூபா சொல்றோம். கேட்கறது வந்து 20 கீழே தான் கேட்கறாங்க.
20 கிலோ தான் கேக்குறாங்க.
ஆமாங்க. எப்படி வியாபாரம் பண்றது?
இந்த செம்பரிங்க
எதுங்க? அது வந்து 35 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்.
35 ரூபாய்க்கு சொல்றீங்க. பல் சேர்ந்ததுங்களா?
ஆ, பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
ஆ ஆ, அது 40 கிலோ வரும்.
நல்லா கறி பிடித்த பல்ல பெருசு ஜம்முன்னு இருக்கு போட்டு இருக்கு. கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது.
கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு. 40 கிலோ வரும்.
40 கிலோ கறி விழுக்கும்.
ஆமா, 20 22க்கு தான் கேட்கறாங்க இங்க. ஆமா, மந்தம்.
ரொம்ப மந்தமா போயிட்டு இருக்கு வியாபாரம்.
ஆமா, மந்தமா போயிட்டு இருக்கு.
சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் ஆடுகள் வேண்டாம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
97 157 40 470.
40 400. பேருங்க?
சீனிவாசன். ஆ, நாங்கள் மோர்பாளையம் போகிறோம், திருச்செங்கோடு போகிறோம், அங்கே கோபி மொளச்சூர் போகிறோம், குன்னத்தூர் போகிறோம்.
கண்டிப்பா வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? இங்க வந்தா கூட உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகே. நல்லா கிளு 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 போகுது வியாபாரம். ரெண்டு செம்பரி ஆடு நல்லா கிடா சப்புன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும்ண்ணா? வியாபாரமே இல்லைண்ணா. சரி, ஓகே. வீடியோ மட்டும் எடுத்துட்டு போங்க. செம்பரி சாரி ஆடு வியாபாரமா எல்லாம் விலை பேசிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட விலை சொல்றதுக்கு யாரும் தயாரா இல்லை. என்ன வாங்கியிருக்கா? பார்ட்டியா? என்ன ரேட் வருதா தெரியல. ஒரே பேச்சுல வேலையை முடிஞ்சுது. சரி, ஓகே. அப்படி உள்ள வந்தோம்னா எல்லாம் வெள்ளாட்டு கடை. அவர்கிட்ட கேக்குறதுங்களா? அவர்தான் முதலாளி. சண்டையெல்லாம் செமையா இருக்க மாட்டேங்குது. டேய், ஓஹோ, இந்த கடை பாடுறா, இதெல்லாம் என்ன ரேட் வரும் கடை?
12 ரூபாய் சொல்லிச்சுங்க.
இது
அது 3 60 ரூபா சொல்லிச்சு.
எல்லாமே பல் சேர்ந்தாங்களா?
ஆனா எதுவுமே பல்லு போடலைங்க.
பல்லு போடல. இந்த கடை எல்லாம் 12 ரூபா ரேட் சொல்றாங்க.
12 ரூபாய் சொல்லிச்சு.
எல்லாமே ஒரு 1.5 வருஷ கடை இருக்குதா?
இல்லைங்க, ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷ கடை 12 ரூபா ரேஞ்ச். சரி ஓகேண்ணா. இதுக்கு மேல கேட்டோம்னா அப்புறம் ரொம்ப சிரமம். கழுவி எழுதி வந்துருவாங்க. 3 கடை 60 ரூபா. செம்ம கடை. ஏய் இங்க பாரு, 3 பேருமே மாத்தி மாத்தி சண்டை போடுறாங்க. தனியா புடிங்க. செம்ம சண்டையா இருக்க மாட்டிருக்கு. சண்டை கடையே தோத்துருப்போம். அவன் பெரிய சைஸ் இருக்கிறவன் சிவனேன்னு போய் உட்காந்துட்டான். பேட்டியா வந்து. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கோபில்.
கோபி.
கோபி.
இப்ப வந்து 3 கடை வாங்கியிருக்கீங்க. 3 கடை தானுங்க?
3 கட்டாய்.
3 கடை. என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்களா?
அது 14 ரூபா சொன்னாங்க.
பெருசு மூலக்கடாய்
11.5க்கு பிடிச்சோம்.
சரி, இதெல்லாம் இது 11.
இது 11.5. இது 11.5.
அந்த சின்ன சின்ன கடாய் 8500.
அது 8500. 8500.
இன்னைக்கு வந்து கடாய் ஆடுகள்லாம் விலை நிலவரம் எப்படி போகுதுங்க? எச்சா இருக்கா கம்மியா இருக்குங்களா?
இன்னைக்கு ஒரு சுமாரான விலை தான்.
சுமாரான விலை தான்.
சுமாரான.
ஏன்னா எல்லாமே வியாபாரம் குழம்பு குழம்பு குழம்புறாங்க.
இன்னைக்கு மீடியம் தாங்க, கரெக்டாக தான் இருக்கும்.
மீடியம் தான். அதாவது வாங்குறவங்களுக்கும் நட்டம் இல்லை, விற்கிறவங்களுக்கும் நட்டம் இல்லைங்கிறீங்க.
ஆமாம், வாங்கணும் வந்து வியாபாரிகள் கொஞ்சம் நட்டமாகும், நட்டமாகும்.
நட்டமாகும். சரி சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ
உங்க பேரு?
கென்னடி.
இல்லடி.
கென்னடி.
சரி ஓகே.
ஓகே.
அப்படியே பார்த்தோம்னா இந்த சைடு பிடிச்சிடலாம். ஓகே, பெருசு ஒண்ணு வச்சிருக்காங்க, இதை மிஸ் பண்ணிட்டேன். சிரோகியா? ஆனா இது உங்களுதான்? சரியான கடை, யாருன்னு தெரியலையா? ஆனா இந்த கடை உங்களுதானா? கட்டி வச்சுட்டு போயிட்டாரா?
வாங்கிட்டு வந்துக்கிறாங்க.
வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன விலைங்களாமா?
20,000 சொன்னாங்க.
22,000.
22,000.
22.
நல்ல கடை, ஜம்முன்னு இருக்கு.
சிரோகியில சேருமா இல்ல
கிராஸ் என்ன இடவெட்டு இடவெட்டு பல்கான கடை.
கிராஸ் இடம் விட்டுதா? நல்லா பல் சேர்ந்த கடை, கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கு. நல்லா
கண்ணு குட்டி மாதிரி 1500 ரூபா பில் ஆகும்.
உரிக்கிறக்கே 1500. அப்ப வெட்டுறக்கு
ரெண்டரைக்கு 3000 ரூபா.
எலும்பெல்லாம் இரும்பு மாதிரி இருக்க மாட்டிருக்கு.
அது கறி சாப்பிடுற ஆளுகளுக்கு ஒவ்வொரு செட்டு பல்லு இலவசம் தான்.
ஒரு செட்டு பல்லு இலவசம். சரி ஓகே. இன்னைக்கு நீங்க எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? கொடுத்தாச்சுங்களா?
கொடுத்துட்டு கொடுத்துட்டு மேல தொங்கிட்டு நிக்கிற பாருங்க.
சரி ஓகே. வேலையே தொங்கிட்டு நிக்கிறீங்களா? சரி ஓகேடா. அருமையான கடை. கிராஸ் கூடு. அப்படியே நம்ம போகலாம்.
சேனல் பேர் மட்டும் சொல்றீங்களா?
சிங்கம் லைவ் இல்ல, சாயந்தரம், நாளைக்கு சாயந்தரம். அப்படிதான் உள்ள வந்தோம்னா பெரிய கடைகள் நிறைய வந்து இருக்கு. எல்லாமே ஓரளவுக்கு வாங்கினது இருந்தது. வாங்கிட்டு நிறைய வெளியே போனவங்க இருந்தாங்க. ஆனா வியாபாரம் கொஞ்சம் மந்தமா தான் போகுது. ஆடுகள் கடைகள் வரத்து அதிகமாக தான் இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? ஓனர் அந்தல போயிட்டாரு. சரி ஆட்டை மட்டும் காமிச்சுக்கிறேன். இதெல்லாமே பாத்தீங்கன்னா வட இந்திய ஆடுகள், சிரோகி இருக்கு, கிராஸ், நிறைய ரகங்கள் வந்து இறங்கிருக்கு. இதெல்லாம் பேசணும், நேரம் பேசணும்னா கொஞ்சம் விலையை அனுசரிச்சே தந்துடுவாங்க. அப்படியே பார்த்தோம்னா ரெண்டு கருங்கடா. எங்க அப்பா எல்லாம் கொக்கு மாதிரி நின்றுருக்காங்கப்பா. அருமையான கடா ரெண்டு. என்ன விலைன்னு தெரியல. உங்களுதான் ரெண்டு கருங்கடா. என்ன ரேட்னா வருது இந்த ரெண்டு கடாயி?
ஆமாம், ரெண்டு கடை 20 ரூபா வருதுங்க ஒவ்வொரு கடை.
ஒரு கடை 20 ரூபா.
ஆமாங்க, 40,000. பல்லு ரவுண்டு பல்லுங்க.
ரெண்டு ரெண்டு 40 ரூபா சொல்றீங்க.
ஆமாம்,
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
35 ரூபாய்க்கு கேட்குறேன் ரெண்டு.
35 ரூபாய்க்கு கேக்குறாங்க.
ஆமாங்க, நான் 40 ரூபாய்னா கொடுத்துடலான்னு நிறுத்தி இருக்கு.
கறி கடை எத்தனை வரும்?
இந்த கடைங்களா? ஒண்ணுங்களா? ஒன்று 22 ரூபா வரும் தனியாக கேட்டா.
இல்ல இல்ல, கறி கடை எத்தனை கொடுக்குன்னு கேட்டா
கறி 20 கிலோ, 20 25 கிலோ வரும்.
20 25 கிலோ வரும்.
ஆமாம்
இப்போ கோயில் விசேஷம் எல்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாங்க, நம்ம சீசனு.
கருங்கடை அதிகமா கேட்பாங்க.
கடை சீசனு, கருப்பு கடை.
இந்த மாதிரி பெரிய சைஸ்ல கருங்கடை வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம்.
இந்த மாதிரி கருங்கடை எத்தனை வச்சிருக்கீங்க?
இருக்கு 20 20 25 கிலோ இருக்கு.
20 25.
எப்போ இருந்துட்டே இருக்கு.
எங்க இருந்து வரீங்க?
சத்தியமங்கலம். ஆமாம்.
நம்பர் இருந்தா தர முடியுமா?
99 42 15 மறுபடி 5 43. ஆமாம், பேர் ரவிங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல கோயிலுக்கு இருக்கிற கருங்கடாய் வேணும்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நல்ல தரமான கடை, நல்லா நட்டு நீளமா ஜம்முட்டு இருக்கு. ரெண்டும் ஒரே மாதிரி HSL பார்த்த மாதிரி. அப்படின்னா பார்த்தோம்னா வளர்ப்புக்காரருங்களா? பேச மாட்டாரு. வாங்க. நல்லா ஆடுகள்.
ஆடு அறுத்துருக்காங்க. இதோட கறி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட் இருக்கு. அண்ணா, இதெல்லாம் எந்த ஏரியா ஆடு?
எல்லாம் தருமபுரி.
தருமபுரி. எடப்பாடி இல்லையா?
ஆடு தருமபுரி, அது நாங்கள் எடப்பாடி.
ஆடு தருமபுரி. இந்த மலை சைடு வளர்த்துற ஆடு.
ஆமாம்,
இந்த மூணுமே கடாய்ங்களா?
மூணு கொட்டையாடு.
முட்டையாடுதான். முட்டையாடே இவ்வளவு பெருசு இருக்கா? நான் குமிச்சு பார்க்கல, அதான் தப்பா நினைச்சுக்கிறேன். இது என்ன ரேட்ல வரும்?
இல்லை போட்டாரு. ஆனால் 11 ரூபாயே கேட்குறாங்க, 13 ரூபாயே சொன்னேன்.
13 ரூபா சொல்றீங்க, 11 ரூபாய்க்கு கேக்குறாங்க. எல்லாமே பல் சேர்ந்ததுங்களா?
ஆமாம் ஆமாம்.
புல் கருப்பு, அதாவது சேலம் கருப்புலயே பொட்டையாடு வேணுனால இங்க சந்தைக்கு வந்தா பிடிக்கலாம். இது வந்து புல் கருப்புல இருக்கிறது. இதெல்லாம் எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
ஆ அவ்வாறு சொல்லுங்க,
எத்தனை பல்லு? 6 6 பல்லு தான். இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பரையும் தர முடியுமா? அப்படியே சொல்லி.
96 26 11 10 26.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நாங்கள் 30 கொண்டு வந்தோம்.
விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
ஏதோ சுமாராக வித்துட்டு.
சரி, ஓகே. இதெல்லாம் பார்த்தோம்னா அப்பா யாரா ஐயா, ஐயா இது ஆடு உங்களுதா? அது என்ன விலைங்க வரும்?
அது 20 ரூபா வருங்க.
20 ரூபா வரும். பல்லுங்க?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கீங்களா?
ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு. சிறகுங்களா? நான் எந்த ரகத்துல செய்யணும்?
குண்ணா 11 ரூபாய்க்கு கேட்டாலும் குண்ணா.
இல்ல. அதே மாதிரி ஆடு இதெல்லாம் 11 ரூபா ரேஞ்சில் சொல்றாங்க. சேலம் கருப்புல சேர்றது. ஐயா வியாபாரம் முடிச்சிட்டாரு. இது வீடியோ எடுத்துக்கலாமா?
அவருக்குதான்பா.
அவருதான். இதெல்லாம் எட்டயபுரம் போட்டா இல்ல என்ன பிரீடு?
வேலைக்கிறார் கேளு.
இது என்ன பிரீடு?
இது வந்து ஜமுனாபுரி சேர்ந்தது.
ஜமுனாபுரியா? என்ன எட்டயபுரங்க?
என்னது எட்டயபுரம்
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி ஜமுனாபுரிங்கிறீங்க.
இந்த பேர் வந்துருச்சு. அந்த கடாய் ரெண்டு பிடிச்சிட்டோம்.
அந்த பேர்லயே வந்துருச்சு. இது என்ன ரேட் வருது?
ரெண்டு 22,000 வாங்கினது.
22 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. நீங்க என்ன ரேட் சொல்றீங்க?
இது ரெண்டு 27 ரூபாய் சொல்றோம், 23,000 கேட்குறோம்.
23 கேக்குறாங்க. ஒரு ஓகே. அந்த ஆடு இங்க சந்தையில வாங்கினதா?
இங்கதான் வாங்கணும்.
எது சிரோகியில சேருமா எதுல சேரும்?
தெரியல எதுவும் செய்யுது, வாகனம் தான்.
இங்க வாங்கினதா? அப்படியே ஐயா ஒரு 3 ஆடு கொண்டாந்துருக்கிறாரு. கடாயி சேலம் கருப்பு.
ஆமா, 7000.
என்ன விலைங்க வருது?
இது வந்து இப்போ ரெண்டு 30 ரூபா.
பெரிய கடை ரெண்டு 30 ரூபா,
30 ரூபா. இது வந்து 7,500.
7500 சிறுசு.
7.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க நீங்க?
இன்னைக்கு ஒரு 40 கொண்டாந்து சுமாரா போச்சுங்க.
விற்பனை எல்லாமே மோசம் இல்ல. இந்த மாதிரி ஆடுகள் என்ன கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
98 43 96 44 15.
சரி, ஓகே.
அப்படியே உள்ள போனோம்னா அதுக்குள்ள இன்னொரு நண்பர் வந்து ரொம்ப நேரம் நின்று பேசிட்டாரு. ஆடுகள் வரத்து நிறைய தான் இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போயிட்டு இருக்கு. பெரிய பெரிய ஆடுகளும் வரத்து இருக்கு. எல்லாமே வட இந்திய ஆடுகள். எட்டயபுரம் குட்டியா? ஆனா இது வீடு எடுத்துக்கலாமா? என்ன எட்டயபுரம் ஆட்டுக்குட்டியா?
ஆமாம்.
கொடியாடா? என்ன விலை வருங்க?
இதா இது நான் விலை சொன்ன 16 ரூபா சொன்னேன்.
கடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு ஜோடியா இருக்குங்களா?
ஆமாம்.
17 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்கு?
இதுக்கு வந்து இதுக்கு 2.5 மாதம் ஆச்சு, அதுக்கு 2 மாதம்.
8 மாசம் 14 ரூபா சொல்றீங்க.
14 ரூபா சொன்னேன்.
14. சரிங்க. அப்படியே கருங்கடை ஒண்ணு பெருசா வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? கருங்கடா மோளக்கடாயா? இது என்ன ரேட்டுமா வருது? 25. வளர்த்தி கொண்டாடுறீங்களா? பல்லு எத்தனை பல் தரத்தில் இருக்கு? கொஞ்சம் இங்கே திரும்ப ஐயா. 4 பல் தரோம். 4 பல் தரத்தில் இருக்கு. கறியடை எத்தனை விழுகும்?
30 கிலோ வரும்.
30 கிலோ வரும். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாச்சிப்பாளையம்.
இந்த மாதிரி கருங்கடையில பெரிய பெரிய ஆடுகள் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
கிடைக்கும். நாங்க வச்சிருக்கிறது இல்லைங்க, வியாபாரி தான் வாங்குவோம் வாரம் வாரம்.
சரி, ஓகே. உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா கொடுத்துருங்க. தேவைப்படுறது கான்டாக்ட் பண்ணுங்க.
97 89ங்க 29 61 75.
பேரு?
ரகுபதி.
சரி. அந்த குட்டி ஆடு என்ன ரேட் வரும்? அது கடாயா?
அது கிடையாது.
அது என்ன மேய்ச்சல் தரமா?
நேச்சுரல் தரம் தானே.
அது என்ன ரேட் வருது?
அது ஒரு 3 3.5 வரும்.
3 3.5 கொடுக்கலாம்.
ஆ.
சரி. தமிழ் சிங்கம் அப்படியே இல்லை, கொடியாடு கொடியாடு கலர்லயே இருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு எப்படி வியாபாரம் என்ன போகுதுங்க?
இன்னைக்கு அப்படி ஒன்றும் இல்லை, சுமாராக தான் போகுது.
போறதா?
ஆமாம்.
சரி, இந்த குட்டியெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
இது குட்டி வேணும் 6 ரூபா ரேட்டு வருது.
6 ரூபா ரேஞ்ச் வருது. எல்லாம் மேய்ச்சல் தரோம்.
ஆமாம், கெடா குட்டி. ஆமாம், எல்லாமே கெடா தான்.
எல்லாமே கடாய்ங்களா?
இது ரெண்டு பிறவு குட்டிங்க.
இது என்ன ரேட் வருங்க?
இது ரெண்டு 3.5 வேலை ஆகும்.
3.5 3.5 வருது.
ஆமாம்,
இந்த மாதிரி ஆடுகள் வேணும்
வண்டிக்கலாம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80ங்க 12 09 17 28.
சரி, ஓகே. போனோம்னா இந்த சைடு பூரா வளர்த்தி கொண்டாடுறாங்க. குட்டியோட ஆடுகள். ஆனா ஆடெல்லாம் முடிஞ்சுதா? இருக்குது. ஆமா ஐயா, இந்த ஆடு என்ன ரேட்டு வருங்க ஜோடி? குட்டியோட
அப்படியே 11 ரூபாய்ங்க.
குட்டியோட 11 ரூபா.
ஆ, ஒரு கிடாய் ஒன்று பிறவி ஒன்றுங்க.
ரெண்டு கடா குட்டிங்க பிறவையா? கடா குட்டி ஒண்ணு, பிறவை குட்டி ஒண்ணு.
ஆமாங்க
11 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமாங்க, முடிவே 11
குட்டி வேணும் எத்தனை நாள் இருக்குங்க?
குட்டி போட்டு ஒரு 60 நாள் இருக்குங்க.
60 நாள் இருக்கு.
ஆமாங்க.
எத்தனை ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க ஐயா?
10.5 கேட்டாங்க, நான் கொடுக்கலீங்க.
எத்தனை மட்டும் கேட்டிருக்காங்க?
அவங்க நான் வாங்கினதே 11.
11 வாங்கியிருக்கீங்க. சரி, 13 ஃபைனல் கொடுக்கலாம்.
13 13 சொல்கிறேன். 10 500 இல்லைங்க, 13 12 வந்தாலும் கொடுக்கல.
12 வந்தாலும் கொடுத்துடலாம். சரி, ஓகேங்க.
சரி சரி.
அப்படியே பாத்தீங்கன்னா நல்லா நாட்டு எல்லாம் இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா? ஆடு ரெண்டு குட்டியோட ரெண்டு கடா குட்டிங்களா பிறவையா?
ஒரு கெட்டா குட்டி ஒரு பிறவை குட்டிண்ணா.
என்ன விலைண்ணா வருது?
நான் 18.5 சொல்றேம்ண்ணா.
18,500.
ஆமா,
எத்தனை ஈத்துல இறங்கிருக்கு?
இது மூணாவது ஈத்து.
மூணா நீத்து.
ஆமா,
குட்டி போட்டா எத்தனை நாள் இருக்கு குட்டிக்கு வயசு?
ஒரு மாசம் இருக்கு.
ஒரு மாசம் குட்டி வரும்.
ஆமா,
என்ன ரேட் சொல்றீங்க ஃபைனலா?
18.5 சொல்றேன்னா 17.5னா கொடுக்கலாம்.
17,000 ஃபைனல் குட்டிங்களா?
ஆமா,
உங்களுக்கு இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்லிடுறேன்.
9385355844.
844.
ஆமா, ஊர் குன்னத்தூருங்க.
ஊர்னா குன்னத்தூரே தான்.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. ரியல் எஸ்டேட் அதிபர். ஏ அப்பா. அதே மாதிரி இங்க ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு. இது என்ன ரேட்டுமா வருது?
18.
18.
ஆமாம்.
குட்டி எத்தனை நாள் இருக்கும்?
குட்டிக்கு ஒரு 20 நாள், 20 நாள் 18 நாள் இருக்கு.
20 18.
ஆமாங்க.
என்ன ரேட்டு சொல்றீங்க?
கேட்காத நம்ம.
கேட்டா தானே சொல்ல முடியும். ஆடு ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்கு?
ஆனால் இது மூணாவது நீத்து பிடிச்சி நாலாம் நீத்து போட்டிருக்கு.
நாலு ஈத்து குட்டி.
ஆமாம் ஆமாம்.
என்ன ரெண்டு குட்டியா இருக்குமா நாலு குட்டியா?
ரெண்டு குட்டி இருக்குங்க.
ரெண்டு குட்டியா இருக்குமா?
அந்த ரெண்டு குட்டி இந்த ஆடு ப்ளஸ் மோளை ஆடு.
நாலு ஆடோட.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
உங்க நம்பர் சொல்லிடுங்க.
நான் மோகன் பாபு பெருந்துறைங்க.
தெரிஞ்சிருங்க.
ஆமாம் ஆமாங்க.
இந்த ஆடு உங்களுதா?
அதெல்லாம் நம்மளது இல்லைங்கண்ணா, பக்கத்துல அவர் 9500 நம்ம நம்பர் 9500285761ங்கண்ணா.
அது என்ன ரேட் சொல்றாங்க சொல்லுங்க. இது என்ன ரேட்ல வாங்கலாம்?
இது தெரியலிங்கண்ணா, அவர் ஆட்டுக்காரர் அந்த பக்கம் நிற்கிறாரு. ஆமாம் ஆமாம்.
ஆடு வாங்கி கொடுப்பீங்களா?
வாங்கி கொடுக்குறது இல்லைங்க, நம்மகிட்ட இருந்தால் தான் எடுப்போம்.
இருந்தா தான் கொடுக்கறது, இல்லைன்னா கொடுக்கறது இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. சரி, போய் கிளம்பலாம். இல்ல, அது போக நிறைய ஆடுகள் உள்ள ஒவ்வொருத்தரும் ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. அதனால ஆனா இது என்ன ரேட்ல ஒரு ஆடு?
ஆனா இது 7 ரூபா வருதுண்ணா ரெண்டும்.
இந்த ஆடு குட்டிங்களா?
ஆடு குட்டி ரெண்டும் சேர்ந்து 7 ரூபா வருது.
ஓ, அதோட குட்டியா?
அது வேற குட்டிங்க, இது வேற குட்டி.
இது வேற குட்டி, இது வேற குட்டி.
ஆமாம் ஆமாங்க.
இன்னைக்கு வந்து 7000 ரூபாய் சொல்றீங்க. என்ன ரேட்ல கேக்குறாங்க?
அது 5 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
5 ரூபா மட்டும் கேட்டுருக்காங்க.
ஒரு 200 வந்தால் கொடுத்துலான்னு இருக்கிறேன்.
இந்த மாதிரி ஆடுகள் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
படிக்கலாங்க.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
நான் வளர்த்தி கொண்டு வரேன்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ஆமாங்க.
கைவிசை எத்தனை உருப்படி இருக்குங்க?
இப்போ 10 உருப்படி இருக்குதுங்க.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
770ங்க, 810 20 37.
சரி, ஓகே. சரிங்க.
தங்கவேலுங்க.
எந்த ஊருங்க?
கவுண்டம்பாளையம், ஊத்துக்குளி கவுண்டம்பாளையம்.
ஊத்துக்குளி கவுண்டம்பாளையம். சரி, ஓகே.
சரி.
அவங்க கொஞ்சம் ஆடுகள் தேக்க ஓரளவுக்கு அப்படியே நிற்கிது. அதனால அப்படியே காமிச்சிட்டு போகலாம். ரெண்டு கடா பெரிய கடா, அண்ணன் பேச மாட்டாரு, கடாயை மட்டும் காமிச்சிக்கலாம். நல்லா கடா ரெண்டுமே ஜம்ப்புட்டு இருக்கு. சரி ஓகே, சரிண்ணா. அன்னைக்கு ஏகதேசம் ஓரளவுக்கு முடிஞ்ச கவர் பண்ணியிருக்கோம். முடியாத பட்சத்துக்கு அப்படியே பதிவு நிறுத்திடலாம். இந்த பதிவு எப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.